வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வவுனியாவில் பதற்றம்! மாநகர சபை நடவடிக்கைக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் குதித்த வியாபாரிகள். ஐ.நா. ஆணையாளருக்கான கடிதம், சகல தரப்பினருடனும் வார இறுதியில் பேச்சு, கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு. வெளிநாடு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் காத்திருந்தவருக்கு அதிர்ச்சி. என் மீது சேறு பூசும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன, குற்றம் சாட்டும் பிரதேச சபை உறுப்பினர். மோட்டார் போக்குவரத்து திணைக்கள முன்னாள் உதவி செயலாளர் உட்பட மூவர் கைது. காணிகளின்றி தவிப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ஹெஹல் பத்தர பத்மே கமாண்டோ சாலிந்த தொடர்பில் போலீசாரிடமிருந்து முக்கிய தகவல். தங்க துப்பாக்கி விவகாரம், துமிந்தவுக்கு நீதிமன்றம் விதித்த கடும் நிபந்தனை. மாணவர்களிடையே ஸ்மார்ட் போன் பாவனைக்கு தடை, ஜனாதிபதிக்கு பறந்த கடிதம். இலங்கை அரசு அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி செய்தி, சம்பளத்தில் அறவிடப்படும் அபராதம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நடைபாதைகளில் கடைகள் என்பது வவுனியா நகரில் நீண்டகாலமாக இருந்து வரும் பிரச்சினையாகும். குறிப்பாக வவுனியா மாநகர சபைக்குட்பட்ட இலுப்பையடி சந்தை வைத்தியசாலை வளாகம் மற்றும் பொதுச் சந்தையை அண்மித்த பகுதிகளில் இந்த பிரச்சினை நிலவுவதாக கூறப்படுகின்றது. இவ்வாறான கடைகளை அகற்றி புதிய இடத்தில் அமைக்குமாறு ஏற்கனவே கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது ஆட்சிக்கு வந்துள்ள தமிழரசுக் கட்சியின் கூட்டு மாநகர அரசு சார்பில் இன்று இக்கடைகளை பலவந்தமாக அகற்ற முற்பட்ட போது அங்கிருந்த வியாபாரிகளுக்கும் அகற்ற முற்பட்ட குழுவினருக்கும் இடையே வாக்குவாதம் மற்றும் கைகலப்பு ஏற்பட்டுள்ளதாக சிலர் குற்றம் சுமத்தியுள்ளனர். மேலும் அப்பகுதியில் கடைகளை பலவந்தமாக அகற்ற வேண்டாம், தமக்கு உரிய இடத்தில் தமக்கு ஏற்றாற்போல கடைகளை அமைக்க சீரான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வியாபாரிகளால் ஒன்றிணைந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் மாற்றிடம் வழங்கப்பட்டிருந்தாலும் குறிப்பிட்ட இடமானது வியாபார தளத்துக்கு ஏற்புடையதாக இல்லை என்றும் கூறப்படுகின்றது. இந்த விடயம் கலவரமாக மாறியதால் போலீசார் மற்றும் கலக தடுப்பு படையினரும் இவ்விடத்தில் களமிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் நேற்று வவுனியா மாநகர சபையால் இன்று யாழ் வீதியில் வீதியோரங்களில் உள்ள தமிழர்களின் சில கடைகள் போக்குவரத்துக்கு இடையூறாக இருப்பதாக தெரிவித்து அகற்றப்பட்டிருந்தது. இவ்வாறு அகற்றப்பட்ட வீதியோர கடைகளில் இருந்த பழங்கள், மரக்கறிகள் உளவு இயந்திரத்தில் ஏற்றி மாநகர சபை வளாகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதாக வியாபாரிகள் தெரிவித்தும் இருக்கின்றார்கள். இதன்படி குறித்த பொருட்கள் மாநகர சபை வளாகத்துக்கு கொண்டு சென்றதன் பின்னர் அங்கிருந்த ஊழியர்கள் அப்பழங்களை பைகளிலிட்டு தாம் கொண்டும் செல்வதற்கு தயாராக இருந்ததோடு சிலர் பழங்களை உண்டு மகிழ்ந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக காணப்பட்டதாக சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. வீதியோரத்தில் வாழ்வாதாரத்துக்காக தொழில் செய்தவர்களின் பொருட்களை உளவு இயந்திரத்தில் ஏற்றிச் சென்ற மாநகர சபை ஊழியர்கள் குறித்த பொருட்களை தாம் எடுத்துச் செல்ல முற்பட்டதும் உண்டு கழித்ததும் பெரும் விசனத்தை உள்ளடக்கியுள்ளது. இதேவேளை பொருட்களை இழந்த சாதாரண வியாபாரிகள் துன்பத்தில் இருக்கும்போது அவர்களின் பொருட்களை எடுத்துச் செல்வது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாகவும் காணப்படுவதாகவும் பைகளில் இடப்பட்ட பழங்கள், மரக்கறிகளை அங்குள்ள வேறு யாரும் கொண்டு செல்வதற்காக ஊழியர்களை பயன்படுத்தினாரா என்றும் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருக்கு கடந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி எழுதிய கடிதத்தை எந்தவிதமான பின்வாங்கலும் இல்லாமல் மிக இறுக்கமாக அனைவராலும் கடைபிடிப்பதற்குரிய அணுகுமுறையை உறுதிப்படுத்துவதற்கு எதிர்வரும் சனி ஞாயிறு தினங்களில் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், மனித உரிமைகள் அமைப்புகளை ஓரிடத்தில் சந்தித்து பேசவுள்ளோம் என்று தமிழ் தேசிய பேரவையின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அதாவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு இலங்கையின் சம்மதம் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது என்றும், ஆகவே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு வழங்கப்பட வேண்டும் அல்லது இலங்கை தொடர்பில் குற்றவியல் தீர்ப்பாயம் உருவாக்கப்பட்டு பாரப்படுத்தப்பட்டு முழுமையான சர்வதேச விசாரணை நடைபெறும் என்று வலியுறுத்தி கடிதம் ஒன்றையும் எழுதியிருக்கின்றோம். அந்த கடிதத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவரும் கையொப்பமிட்டார். அந்த கடிதம் வழங்கி அடுத்த வாரமே இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவரும் பொதுச் செயலாளரும் செம்மணி விவகாரத்தில் இலங்கை அரசிடம் அந்த விசாரணை நடத்துவதற்குரிய அங்கீகாரத்தை கூறி அதற்கு மேலதிகமாக ஒரு சில சர்வதேச தரப்புகளின் கண்காணிப்போடு செய்வதற்குரிய ஆலோசனைகளையும் வழங்கியிருக்கின்றார்கள். இது நேருக்கு நேர் முரண்பட்ட நிலைப்பாடு. செம்மணியில் நடந்தது அநியாயம். இலங்கை அரசு இதனை மூடி மறைக்க முயற்சித்த நிலையில் எதேர்ச்சியாக தற்போது வெளிவந்திருக்கின்ற ஆதாரங்களை மூடி மறைக்கின்ற சந்தர்ப்பங்களை நீங்கள் வழங்குகின்றீர்கள் என்பதாகவே இந்த கடிதத்தை பார்க்க வேண்டியுள்ளது. இப்படிப்பட்ட தவறுகள் நடக்கக்கூடாது என்பதற்காக எதிர்வரும் வாரத்தின் இறுதியில் தமிழ் தேசிய கட்சி தலைவர்கள் அனைவரையும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களையும் மனித உரிமை அமைப்புகளையும் ஓரிடத்தில் சந்தித்து 2021ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி எழுதிய கடிதத்தை எந்தவிதமான பின்வாங்கலும் இல்லாமல் மிக இறுக்கமாக அனைவராலும் கடைபிடிப்பதற்குரிய அணுகுமுறையை உறுதிப்படுத்துவதற்கு கூட்டம் ஒன்றை நடத்த நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெருந்தொகை தங்கம் மற்றும் வெளிநாட்டு நாணயங்களுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலையத்தின் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று மாலை 150 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள தங்கம் மற்றும் வெளிநாட்டு நாணயங்களுடன் இந்திய நாட்டவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். 49 வயதான இந்தியர் இந்தியாவிலிருந்து இலங்கை வழியாக துபாயிற்கு பயணம் செய்து கொண்டிருந்தார். அவர் இந்தியாவிலிருந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்து துபாய்க்கு விமானத்திலேற விமான நிலையத்தில் காத்திருந்த போது கைது செய்யப்பட்டார். கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்திற்குள் பணம் மற்றும் தங்க நகைகளுடன் குறித்த நபர் கைது செய்யப்பட்டதாகவும் இது தொடர்பாக விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி குறிப்பிட்டிருக்கின்றார். குறித்த இந்திய பிரஜையிடம் 45 மில்லியன் ரூபாவுக்கும் மேல் மதிப்புள்ள 1500 கிராம் தங்கம், 30 பில்லியன் ரூபாவுக்கும் மேல் மதிப்புள்ள அமெரிக்க டாலர்கள், 50 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சவுதி ரியால், 15 மில்லியன் ரூபாய்க்கும் மேல் மதிப்புள்ள திர்ஹாம்கள் மற்றும் 7 மில்லியன் ரூபாய்க்கும் மேல் மதிப்புள்ள யூரோக்கள் ஆகியவை கைப்பற்றப்பட்டன. கட்சிக்கும் கட்சியின் தலைமைக்கும் என்று தான் விசுவாசமாக செயற்பட்டு வருவதாகவும், ஆனால் சிலர் தன்னை பணம் பெற்றுக்கொண்டு கட்சி முடிவுக்கு எதிராக செயற்பட்டதாக தெரிவித்து வரும் கருத்துக்களை முற்றாக மறுப்பதாக மட்டக்களப்பு மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையின் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி உறுப்பினர் சுதாகரன் தெரிவித்துள்ளார். அண்மையில் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை ஆட்சி அமைக்கும் போது நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பின் போது தான் தமிழரசுக் கட்சி உறுப்பினர்களுக்கு ஆதரவளித்ததாக தன் மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டினை முற்றுமுழுதாக மறுக்கின்றேன். தவிசாளர் தெரிவின் போது நடைபெற்ற அசாதாரண நிலையின் போது ஏற்பட்ட நெருக்கடிகளின் போது நடைபெற்ற சம்பவங்களை கொண்டு தன் மீது சேறு பூசும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இன்றைய தினம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தலைமை காரியாலயத்தில் நடைபெற்ற தலைவர் பணிக்குழுவின் விசாரணையின் போது நடந்தவற்றை கூறியுள்ளதாகவும் தான் ஒருபோதும் கட்சிக்கு எதிராக செயற்பட மாட்டேன் என்பது உறுதிப்பட தெரிவித்துள்ளேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் முன்னாள் உதவி செயலாளர் உட்பட 3 அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை ஆணைக்குழுவினரால் இன்று குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் சட்டவிரோதமாக பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தொடர்பான விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டுக்குள் நாடு முழுவதும் காணியில்லாத 50,000 பேருக்கு நில உறுதிகள் அல்லது அனுமதி பத்திரங்களை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த தகவலை காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இந்த மாத இறுதிக்குள் கிளிநொச்சியில் இந்த திட்டம் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டில் காணிகள் இல்லாத லட்சக்கணக்கான மக்கள் இருப்பதாக காணி அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. ஹெஹல் பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சாலிந்த ஆகிய 2 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் தொடர்பாக சமூக ஊடக ஆர்வலர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் சமூக ஊடகங்கள் மூலம் தங்கள் கருத்துக்களை வெளியிடுவதற்கு எந்த தடையும் இல்லை என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மலேசியாவில் பல்வேறு குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்ட 26 இலங்கையர்களின் பட்டியல் இலங்கை போலீசாருக்கு கிடைத்துள்ளது. இதன்படி ஹெஹல் பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சாலிந்த ஆகிய இலங்கை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டதாக ராஜதந்திர மட்டத்திலோ அல்லது போலீஸ் மட்டத்திலோ எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இருப்பினும் குற்றப்புலனாய்வு துறையின் 2 குழுக்கள் தற்போது மலேசியா மற்றும் தாய்லாந்திற்கு புறப்பட்டுச் சென்றுள்ளன. அத்தகைய கைது செய்யப்பட்டிருந்தால் அந்த நாடுகளில் உள்ள அதிகாரிகளுடன் கலந்துரையாடிய பிறகு அவர்கள் மீதான மேலதிக விசாரணைகளுக்கான அணுகல் பெறப்படும். இதற்கிடையில் ஹெஹல்பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சாலிந்த ஆகிய 2 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் தொடர்பாக சமூக ஊடக ஆர்வலர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் சமூக ஊடகங்கள் மூலம் தங்கள் கருத்துக்களை வெளியிடுவதற்கு எந்த தடையும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவை கடுமையான நிபந்தனைகளுடன் பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கொழும்பு ஹெவ்லோக் சிட்டி குடியிருப்பு வளாகத்தில் வசிக்கும் பெண்ணொருவரின் பயணப்பையில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். மே மாதம் 23ஆம் தேதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அதற்கமைய இன்று துமிந்த திசாநாயக்க நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். சந்தேக நபரின் கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்றும் உத்தரவு தற்போது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. சந்தேக நபருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டுமெனில் துப்பாக்கியுடன் அவர் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டிய அவரது சட்டத்தரணி, சம்பவம் நடந்த நேரத்தில் சந்தேக நபரிடம் துப்பாக்கி இல்லை என்று நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தார். அதன்படி தற்போது முன்வைக்கப்பட்ட ஆதாரங்களின் அடிப்படையில் சந்தேக நபருக்கு எதிராக வழக்கை பராமரிக்க முடியாது என்று ஜனாதிபதி சட்டத்தரணி தெரிவித்திருக்கின்றார். பாடசாலை செல்லும் மாணவர்களிடையே கைத்தொலைபேசி பாவனையை தடை செய்ய வேண்டும் என கோரி வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினரால் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இந்த நாட்டில் தற்பொழுது புகைப்பொருள் பாவனை குறைவடைந்து இருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. ஆனால் போதைப்பொருள் பாவனை அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக உள்ளது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு நாம் பாடசாலை மட்டத்திலும் கிராமங்களிலும் செயற்பட்டு வருகின்றோம். ஆனால் போதை பாவனை குறைவடைவதை காணக்கூடியதாக தெரியவில்லை. இதனால் கூடுதலாக பாதிப்படைவது இளம் சந்ததியினர் ஆவர், குறிப்பாக மாணவர் சமுதாயமாகும். மேலும் இப்படி இருக்கும் பொழுது ஒருபடி மேலாக தற்பொழுது மாணவர்களிடையே கைத்தொலைபேசி பாவனையும் காணக்கூடியதாக உள்ளது. இந்த பாவனையை பாடசாலை மாணவர்கள் மட்டில் கட்டுப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். தாங்கள் ஸ்ரீலங்காவை துப்புரவு செய்ய முன்வந்ததை மனதார பாராட்டுகின்றோம். இதனைப் போல ஸ்மார்ட் போன் பாவனையை மாணவர்களிடையே துப்புரவு செய்ய வேண்டும். சொத்து மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளுக்கு இன்று முதல் அபராதம் விதிக்கப்படும் என்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மேலும் பல அதிகாரிகள் தங்களது சொத்து மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளதாகவும் நாளைய தினத்திற்கு பின்னர் விவரங்களை சமர்ப்பிக்கும் அரசு அதிகாரிகளிடம் அபராதம் விதிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஆணைக்குழு அனைத்து அரசு நிறுவனங்களின் தலைவர்களுக்கும் இது தொடர்பில் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அபராதம் விதிப்பது தொடர்பில் இறுதி முடிவு இன்று அறிவிக்கப்படும் என்று ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி இன்று முதல் தாமதமாகும் நாட்களுக்கான அபராதம் அவர்களின் சம்பளத்தில் அறவிடப்படும். ஜூன் 30ஆம் திகதிக்குள் சொத்து மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளுக்கு மேலும் 2 வாரங்கள் அவகாசம் வழங்கப்பட்டது. அந்த காலத்தில் மதிப்பீட்டு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை கடிதங்கள் வழங்கப்படும் என்று ஆணைக்குழு அறிவித்துள்ளது. சலுகை காலம் இன்றுடன் முடிவடையும் நிலையில் மேலும் மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பிக்காத அதிகாரிகளின் பெயர் பட்டியலை நிறுவன தலைவர்கள் எதிர்வரும் நாட்களில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் அறிவித்துள்ளது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.